குடும்ப ஒற்றுமை. வேப்ப மரத்துலேருந்து ஒரே ஒரு குச்சி எடுத்துக்குங்க. வாழை மரத்தோடைய வேறு கீழே போகும், உடச்சிக்கிங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு குச்சியோடைய, அதாவது அந்த வேருடைய நீளமும் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு, இந்த ஒரு விரலுக்கு இவ்வளோ அளவுக்கு இருந்தால் போதும். பதினெட்டு வேரை உடச்சிக்கணும். ஒரு ஊசி நூல், அந்த நூல் வந்து மஞ்சள் கலர் நூலாக இருக்கிறது சிறப்பு. இந்த ஊசியில் இந்த நூலை கோக்கிறது யார் கோக்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கன்னி பெண் கோக்கணும். நாம் அந்த குழந்தைய வச்சு இந்த வேர்லெல்லாம் நம்ம ஊசியில் கோத்தோம்னா அப்படியே லைனாக மாலை மாதிரி கோத்துடலாம். அப்படி அந்த பொண்ணுக்கு இல்லை கோக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு பயன்பட முடியும். மீதி இருக்கிறவங்க கோத்துக்கலாம். நல்லா தாராளமாக கொஞ்சம் விட்டு நூல் விட்டு முடி போட்டு அதில் இந்த வேப்பங்குச்சியை கட்டிடுங்க. கட்டிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த சாமிக்கு பிடிக்குமோ அந்த சாமிக்கு மாலையாக போட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு குறைந்தபட்சம் மூணு தடவை ஒம்பது தடவை செய்யறது சிறப்பு. நிறைய பேருக்கு கூடிய பிரச்சனையில் ஒன்று என்னென்னா, இந்த வழக்கு பிரச்சனை. இந்த கோர்ட்டில் கேஸ் இருக்கும் பாருங்க, இந்த கேஸு சீக்கிரத்தில் முடிவுக்கே வராது. காக்கா ரெண்டும் சண்டை போட்டு கீழே பொருளும், அந்த மாதிரி காட்சி யாராவது பார்த்தீங்கன்னா அந்த மண் நமக்கு வேணும். ரெண்டு சேவல் சண்டை போடுற மண் கிடைச்சா நல்லது. இல்லை வேற வழியே இல்லைன்னா நாய் ரெண்டு நாய்கள் சண்டை போட்டு கீழே புரள்ற மண் வேணும். அகோர முள்ளு சங்குன்னு ஒன்று இருக்கும், அது வாங்கிக்கிங்க. அந்த சங்குல இந்த மூணு ரகமான மண், மூணுல எந்த ரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து அந்த சங்குல போட்டுக்குங்க. சிமெண்ட்டு கிமெண்ட்டு வச்சு கூட அடைச்சிக்கலாம். ஒன்பது நாள் பூஜை பண்ணுங்க. ஒரு இடத்துல இருக்கிறீங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கோர்ட்டு, நீங்கள் வழக்கு நடந்துகிட்டு இருக்கிற இடம் வந்து இப்போது வடக்கு நோக்கி இருக்குது, இல்லை தெற்கு நோக்கி இருக்குது, இப்படி ஏதோ ஒரு திசையில் தான் நடக்கும் அந்த வழக்கு. அந்த அந்த கோர்ட்டில் தான் நடந்துகிட்டு இருக்கும். அந்த திசையை நோக்கி திரும்பி வச்சு பூஜை பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாள் பூஜையை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தமான பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு வழி கிடைச்சிடும். சொத்துக்கள் கைவிட்டு போகாமல் இருக்க என்ன பண்ணலாம்? இல்லை, அந்த சொத்து சம்பந்தமான இடத்துல இருந்து மண் எடுத்துங்க. அதை மண் எடுத்து கருவெத்தலையில வச்சு மடிச்சுக்கணும். மடிச்சிட்டு ஒரு மஞ்சள் நூல் போட்டு கட்டுங்க. அதை ஆனால் ஆலமரமாக இருக்கணும். அதுலேருந்து எந்த பகுதியை வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த இதோட சேர்த்து கட்டிடுங்க. இதெல்லாம் கட்டிட்டு ஒரு வேப்பங்கன்று வாங்கிக்கணும். வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அதோடைய கன்று வாங்கிட்டு எங்கேயாவது உங்களுக்கு உங்கள் தோட்டம் இல்லை உங்கள் வீடு இல்லை அதை தாண்டி ஒரு ஏரி பகுதி, ஒரு பொது இடம், ஒரு எங்கேயாக இருந்தாலும் சரி, அங்கே எடுத்து போய் ஒரு பள்ளம் எடுங்க. பள்ளம் எடுத்து இந்த மூட்டை முதல்ல கட்டினோம் பாருங்க. இந்த மூட்டையை அந்த பள்ளத்துக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் மண்ணை தள்ளிட்டு இந்த வேப்பங்கண்ணை நட்டுட்டு மண்ணை போட்டு மூடிடுங்க. ஒம்பது செடி வேப்பங்கன்று, வேப்பங்கன்று தான் இல்லை, வேப்பங்கன்று வைக்கலாம், அரச மரம் வைக்கலாம், வேலை மரம் வைக்கலாம். அப்படி நட்டிங்கன்னா அந்த மரம் துளுத்து வளர வளர சொத்துக்களை கைவிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வழி கிடைக்கும்.
கடையில் போயிட்டு கிளை விட்ட மஞ்சள், இந்த ரெண்டு மஞ்சளை கொண்டு போயிட்டு முதல்ல ஏதாவது ஒரு கோவிலில் வச்சு பூஜை பண்ணணும். ஆறுக்கு ஆறு சைஸ் செப்பு தகடு. அந்த தகடில் முதல்ல நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆணுடைய பேரை முதல்ல எழுதிடணும். அவருடைய வயசு எழுதுங்க. ஆண் பண்ண போறாருன்னா பெண்ணுடைய மனைவி பேரை எழுதணும், வயசு எழுதிக்கிங்க. தகடுக்கு என்ன பண்ணுங்க, பன்னீரில் அலம்பிடுங்க. அலம்பிட்டு நாலு பக்கம் சந்தனம் போட்டு வச்சு தெய்வத்தோட நீங்கள் வச்சு பூஜை செய்துங்க. இந்த பூஜை ஒன்பது நாள் செய்யணும். இந்த மஞ்சள் நம்ம வச்சிருக்கோம் பாருங்க ஏற்கனவே, அந்த மஞ்சளை அதுக்குள்ள வச்சு மடிச்சிடணும். சிகப்பு கலர் நூலால கட்டுங்க. ஒரு வலம்புரி சங்கு, அந்த சங்குல உள்ள வச்சிடணும். அதை வச்சு அதை உள்ள வச்சு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு சுவாமி ரூம்ல கம்முன்னு வச்சுடுங்க. இது நல்ல வேலை செய்து உங்களுடைய அந்த விவாகரத்தை தடுக்கிற சக்தி இதுக்கு உண்டு. இதனால தீய சக்தியினாலே ஏற்படக்கூடிய ஒரு உடல் கோளாறை சரி பண்றதுக்கு அந்த கருப்பு உளுந்த ஊற வச்சிருக்கணும். அதே மாதிரி பச்சரிசி அதையும் ஊற வச்சிருக்கணும். வெயிலில் காஞ்சி கொஞ்ச நாள் நல்லா ஊறின உடனே அந்த தண்ணியை மட்டும் இருத்து எடுத்துக்குங்க. ஒரு மூணு சொட்டு தேன் விடணும். நல்ல நெய் ஒரு மூணு சொட்டு விடணும். கோமியம், பசுமாட்டுடைய கோமியம் அது கொஞ்சம் தேவைக்கு விட்டுக்கலாம். ஊற வைக்கிறதெல்லாம் வெயிலில் தான் ஊற வச்சுருக்கணும். எல்லாம் எடுத்து அதை கொஞ்சம் சூடு பண்ணணும். வித விதன்னு சூடு, வெயில் சூடுலேயே வந்துட்டா பரவாயில்ல, கொஞ்சம் குளிர்காலமாக இருந்தால் வெயில் சூடுல ஆகாது. அப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அடுப்பில் வச்சு வித விதன்னு இருக்கணும். அந்த தண்ணியினால் குளிக்கணும். கிழக்கு பார்த்து நின்று குளிச்சுக்கிட்டு வாங்க. குளிச்சோம்னால் இந்த செய்வினால் ஏற்பட்ட ஏற்படக்கூடிய உடல் கோளாறுகள்லாம் நீங்கும். தூக்கத்தில் நாம் சிறுநீர் கழிச்சிடுறோம், அதாவது பாத்ரூம் போயிடுறோம். சாதாரண வார்த்தையாக இருந்தால் ஒன்றுக்கு போயிடுறோம். இருபத்தஞ்சி வயசு இருபது வயசு பெண்கள், ஆண்கள், முப்பது வயசு பெண்கள், இவங்களுக்கு எல்லாமே இந்த பிரச்சனை இருக்குது பாருங்க. கடையில் என்ன பண்ணுங்க, கார்போ அரிசின்னு ஒரு பொருள் இருக்கும், அது நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கிங்க. படிகார கல்லும் கேட்டு வாங்கிக்கிங்க. சூடுன்னா தண்ணியிலலாம் போடக்கூடாது, நெருப்பில் நேரடியாக போடுங்க. அப்படி போட்டால் அது என்ன ஆகும்னா அது அப்படியே பொரியும், பொரிஞ்சு வரும். அது மிக்சிலேயோ இல்லை கல்லுலேயோ போட்டு அடிச்சிங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுமா ஆகிடும். இந்த கார்போ அரிசியோட கலந்துக்குங்க. கறித்துண்டு, இந்த கறி துண்டு தேவை, இதையும் அடித்து அதோட கலந்துங்க. எல்லாம் ஒன்றா அடிக்கக்கூடாது, தனித்தனியாக அடித்து கலக்கணும். கருவெத்தலையோட காம்பு நுனி எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் நல்லா லூஸாக கட்டிக்கணும். இடுப்பு கிட்ட வைக்கணும், தலைக்கு வைக்கக்கூடாது, காலில் வைக்கக்கூடாது. நமக்கு அந்த நைட் நேரங்களில் அந்த ஒன்றுக்கு போகிறத நிறுத்திடலாம்.